ஓம் சாந்தி. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவருக்கும் மிகப்பெரிய காரியத்தை கொடுத்திருக்கின்றார். அது என்னவென்றால், அசாந்தியான ஆத்மாக்களுக்கு நாம் சாந்தியை வழங்க வேண்டும். நமக்குள் அமைதியின் சக்தியை நிரப்பிக் கொள்வோம். அமைதியின் அனுபவத்தை அனைவருக்கும் செய்விப்போம். இப்பொழுது முதல் அபியாசம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் வரக்கூடிய சமயத்தில் அசாந்தியான ஆத்மாக்களுக்கு சாந்தியை வழங்க முடியும். முழு உலகத்திலும் அசாந்தி அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் பாவக்கர்மங்கள் மற்றும் ஐந்து விகாரங்களாகும். உறவுகளில் பிளவுகள், சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கின்றன. வியாதிகள் மிகவும் மோசமான நிலைக்கு கொண்டு செல்கின்றது. பயங்கர ரூபத்தை காண்பிக்கின்றது. முழு உலகமும் அசாந்தியில் மூழ்கி இருக்கின்றது. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் அசாந்தியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வரக்கூடிய காலகட்டத்திலும் இப்பொழுதும் ஆத்மாக்கள் நம்மிடம் வருவார்கள். என்னுடைய தலை மீது கரங்களை வையுங்கள், எங்களுடைய மனம் அமைதியாக வேண்டும் என்று கேட்பார்கள். எனக்கு திருஷ்டி கொடுங்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை கொடுங்கள், எங்களுடைய மனம் அமைதியாக வேண்டும் என்று நம்மிடம் கேட்பார்கள். ஏகாந்தத்தில் தனிமையில் அமர்ந்து கொண்டு சற்று சிந்தித்து பாருங்கள். இதுபோன்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற அசாந்தியில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் நம்மிடம் அடைக்கலம் தேடி வரும்பொழுது அமைதியை கொடுப்பதற்கான சக்தி நம்மிடம் இருக்கின்றதா? அல்லது இதுவரையிலும் கூட நம்முடைய மனம் அமைதியை முழுமையாக அனுபவம் செய்யவில்லையா? அல்லது அமைதி நம்மிடம் இல்லையா? சிறு சிறு விஷயங்கள் உங்களை அசாந்தியாக மாற்றிவிடுகின்றது. சிறு சிறு விஷயங்களுக்கு பின்னால் சென்று உங்களுடைய மனோநிலையை சீர்குலைத்துக் கொள்கின்றீர்கள். ஒரு விஷயத்தை ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். வார்த்தைகள் மிகவும் சிறியதாகும், நீங்கள் மிகப்பெரியவர்கள். வரக்கூடிய பிரச்சனைகள் மிகவும் சிறியவையாகும், நம்முடைய காரியங்கள் மிகப்பெரியவையாகும். வார்த்தைகள் மற்றும் பிரச்சனைகள் மிகவும் சிறியதாகும், அமைதியின் சக்தி மிக உயர்ந்ததாகும். இப்படி இருக்கும் பொழுது சிறு சிறு விஷயங்களினால் நீங்கள் எப்படி அசாந்தி ஆக முடியும்? உங்களுடைய அமைதியை நீங்கள் ஏன் இழக்கின்றீர்கள்? வாருங்கள், இன்று முழு நாளும் ஓர் அழகான தாரணை செய்வோம். அது என்னவென்றால், எந்த ஒரு விஷயத்திற்கும் ரியாக்ட் ஆகாதீர்கள். உங்களை அசாந்தியாக மாற்றக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் முன்னால் வரலாம். அச்சமயத்தில் நீங்கள் அமைதியின் சக்தியின் மூலமாக அசாந்தியான விஷயங்களை சமாப்தம் செய்துவிட வேண்டும். ஒருபொழுதும் நீங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளைக் கண்டு இரிட்டேட் ஆகாதீர்கள். கோபப்படக்கூடாது.
கோபத்தின் காரணத்தால் நாம் நீண்டகாலம் சேமித்திருக்கக்கூடிய சக்தி விரயமாகிவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காமம் மற்றும் கோபம் மனிதர்களின் புண்ணிய காரியத்தை நஷ்டமாக்கி விடுகின்றது. காமத்தின் காரணத்தினால் புண்ணிய கர்மம் நஷ்டமாகிவிடும். கோபத்தின் காரணத்தினால் புத்தியின் சக்தியை மனிதர்கள் இழந்து விடுகின்றார்கள். இவை இரண்டையும் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதற்காக உறுதியான எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். எப்பொழுதும் அமைதியாக இருப்பேன் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எப்படிப்பட்ட விஷயங்கள் நம்முடைய மனதை அசாந்தியாக மாற்றுகின்றது என்று. நீங்கள் யோகத்தில் அமரும் பொழுது மனம் நாலாபுரமும் அலைந்து கொண்டிருக்கின்றதா? ஏதாவது உறவுகளை பற்றி சிந்தித்து உங்களுடைய மனதின் அமைதியை இழந்து விடுகின்றீர்களா? அல்லது தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் உங்களுடைய மனதில் அசாந்தி என்ற நெருப்பு எரிகின்றதா? அல்லது காமம், கோபம், பேராசை, அகங்காரம், பற்றுதல், தேகாபிமானம், நான், எனது இது போன்ற விகாரங்கள் உங்களை அசாந்தியாக மாற்றிவிடுகின்றதா? இதற்கு விடை கொடுக்கக்கூடிய சமயம் வந்துவிட்டது. இது போன்ற பிரச்சனைகளில் நீங்கள் சுழண்டு கொண்டு இருக்க வேண்டாம். அதிலிருந்து வெளியே வந்துவிடுங்கள். ஏனென்றால் இது போன்ற பிரச்சனைகள் சக்கர வியூகமாகும். உங்களை அமைதியாக வைத்துக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கின்றது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் தொந்தரவுகள் வந்தாலும் உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும். இதற்காக நம்மிடம் ஞானத்தினுடைய சர்வசிரேஷ்ட பலத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டும் மற்றும் சக்திகளை நிரப்பிக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய பிரச்சனைகளை தொந்தரவுகளை உடனே விட்டுவிடுங்கள். அதை திரும்ப ரிப்பீட் செய்யாதீர்கள். அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வையுங்கள். ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அசரீரி ஆகிவிடுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய அமைதியை அபகரித்து விடக்கூடாது. இதில் கவனத்துடன் இருங்கள். இன்று முழு நாளும் ஓர் அழகான அனுபவத்தை செய்வோம். என்னவென்றால், நான் பீஸ் ஹவுஸாக இருக்கின்றேன். நான் அமைதி சொரூப ஆத்மாவேன். நான் பீஸ் ஹவுஸாக இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் அமைதியின் கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அசாந்தியின் வாயுமண்டலத்தை அழித்து விடுகின்றது. நீங்கள் ஒரு விஷயத்தை ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. உங்களிடம் இருக்கக்கூடிய அமைதியின் சக்தி மிகவும் உயர்ந்ததாகும். அதன் மூலம் அசாந்தியின் சக்தி ஒரு நொடியில் அழிந்துவிடும். பிறகு பரந்தாமத்தில் பாபாவை பாருங்கள். அமைதி கடலாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய தந்தை. பரந்தாமத்திலிருந்து பாபாவுடைய அமைதியின் கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நம்மிடமிருந்து நாலாபுறமும் அமைதியின் அதிர்வலைகள் பரவிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய அமைதியின் சக்தியின் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாக்களின் மனமும் அமைதியாகின்றது.
அசாந்தியான வாயுமண்டலம் சாந்தியாக மாறிவிடுகின்றது என்ற அனுபவத்தை இன்று முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.